பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக சக்திவேல் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை பலாப்பழம் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மாற்றத்தை காண வேண்டும் என்பதற்காக, மக்கள் அனைவரும் நலமோடு இருக்க வேண்டும் என்பதற்காக, மக்களின் கஷ்டங்களை எடுத்து சென்று பாராளுமன்றத்திற்கு எடுத்து சென்று கஷ்டங்களை தீர்ப்பதற்காக உங்களிடம் பலாப்பழம் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்திருக்கின்றோம். ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதே எங்களுடைய முதல் கொள்கை. மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அதே போன்று தமிழகத்திலும் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணத்தில் நாங்கள் இங்கு உங்களிடம் பலாப்பழம் சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்க வந்திருக்கின்றோம். தலைவர் அம்மா ஆகிய மூவரும் நமது APADMK கழகத்தில் மட்டும் இருக்கின்றார்கள். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்கள் சிறிது சிந்தனை செய்ய வேண்டும். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மரணம் அடைந்த பின்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எப்படி மரணம் அடைந்தார்கள் என்று இதுவரையும் தெரியாத ஒரு சூழ்நிலையில் கண்மூடித்தனமான ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எடப்பாடி அவர்கள் 4 வருடமாக என்ன செய்தார்கள்? பணம் சம்பாதித்தார்கள். பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருந்தார். ஆனால் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமானது, ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்? நாங்கள் 2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தவுடன் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மரணம் அடைந்ததை கண்டுபிடித்து அதற்கு காரணமானவர்களை கண்டுபிடித்து உடனடியாக தண்டனை வாங்கி தருவேன் என்று கூறினார். ஆனால் இதுவரையிலும் அவர் எந்த வேலையுமே செய்யவில்லை. அவர் கோடி கோடியாக பணத்தை மட்டும் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தமிழகத்தில் நமக்கு வேண்டுமா? அதை மாற்றத்தை நாம் உருவாக்க வேண்டும். மோடி அவர்கள், இந்திய பிரதமர், பாரத பிரதமர் மோடி அவர்கள் கூறுகின்றார், நாங்கள் வெற்றி அடைந்தால் பெட்ரோல் விலையையும் டீசல் விலையையும் குறைப்பேன் என்று கூறுகின்றார். இதுவரையிலும் யார் பிரதமர் என்று எனக்கே தெரியவில்லை. மோடி அவர்களா இல்லை வேற கழகத்தில் அவர்களா என்று புரியவில்லை. தயவு செய்து மக்களாகிய நாம் ஏமாந்து விடக்கூடாது. மீண்டும் மீண்டும் நாம் ஏமாந்து கொண்டே இருந்தால் அவர்கள் கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்கப்படுவதை தடுக்க வேண்டும் என்றால் நாம் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்றால் தயவு செய்து கூறுகின்றேன், பிஜேபிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நாம் வாக்களிக்க கூடாது என்பதை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மீண்டும் சொல்கின்றோம், ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அந்த மாற்றத்தை உருவாக்குவதற்காகத்தான் உங்களிடம் நாங்கள் பலாப்பழம் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்திருக்கின்றோம். திருச்சி தொகுதியில் திருச்சி மண்ணின் மைந்தன் திருச்சி சக்திவேல் அவர்கள் திருச்சி தொகுதியில் உள்ள பிரச்சனைகளை, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றது, என்னென்ன செய்ய வேண்டும், மக்கள் எப்பொழுது நலமோடு வாழ முடியும் என்ற அனைத்தும் திருச்சி சக்தி அவர்களுக்கு, திருச்சி மண்ணின் மைந்தன் சக்தி அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் 3 மாதத்துக்கு முன்பே கூறினார், திருச்சி தொகுதி மக்கள் எவ்வளவு சிரமப்படுகின்றார்கள், அதையெல்லாம் விட்டுவிட்டு சிரமம் படுகின்றார்களே, அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் விட்டுவிட்டு கோடி கோடியாக பணத்தை கொள்ளையடிப்பதையே குறியாக வைத்துக் கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். மத்திய அரசும் மாநில அரசும் ஆகிய 2 அரசுகளையும் விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்றால் உங்களுடைய பொன்னான வாக்குகளை பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்து ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்றால் மக்கள் நாம் என்ன செய்ய வேண்டும்? பணத்தை கொடுப்பவர்களிடம் பணத்தை வாங்கிக் கொள்ளவும். ஏனென்றால் பணம் நம்மளுடைய பணம், நம்மளிடம் நினைப்பார்கள். மீண்டும் கோடி கோடியாக கொள்ளையடித்து மீண்டும் மக்களை விலைக்கு வாங்க நினைப்பார்கள். அப்படி ஒரு செயல் நடக்க வேண்டாம் என்று நாம் நினைத்தால், ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தால், நாம் முக்கணியில் ஒரு கனியான பலாப்பழம் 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 சின்னத்தில் வாக்களித்து ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம் என்று கூறி அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி மரணம் அடைந்தார்கள் என்று தெரியாத ஒரு கண்மூடித்தனமான அந்த ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மரணம் அடைந்த பின்பு 4 ஆண்டு காலமாக எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி ஆண்டு கொண்டிருந்தார். அவர் என்ன செய்தார்? அம்மா அவர்கள் எப்படி இறந்தார் என்பது இதுவரையிலும் தெரியவில்லை. அவர் கோடி கோடியாக பணத்தை கொள்ளையடிக்கப்பட வேண்டும், எப்படியாவது பதவியை கைப்பற்றிக் கொள்ள திருச்சி தொகுதியின் மக்கள் உள்ள பிரச்சனைகளை நாம் தீர்த்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு அரிய வாய்ப்பாக நாம் எண்ணி ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை பலாப்பழம் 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 சின்னத்தில் வாக்களித்து ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம். உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு திருச்சி தொகுதி மக்கள் ஒரு மாற்றத்தை உருவாக்கி விட்டார்கள். நாமும் பலாப்பழம் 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 அப்படி பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்து திருச்சி மண்ணின் மைந்தன் சக்திவேல் அவர்களை வெற்றி பெற செய்துவிட்டால் திருச்சி மக்களின் படுகின்ற கஷ்டங்களை அவர் நன்கு அறிந்தவர், நன்கு தெரிந்தவர், நல்ல உள்ளம் கொண்டவர். அவர் நாடாளுமன்றத்திற்கு எடுத்துச் சென்று நம்மளுடைய குறைகளை நீக்குவார் என்ற நம்பிக்கையில் உங்களிடம் பலாப்பழம் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்திருக்கின்றோம். உங்களுடைய பொன்னான வாக்குகளை பலாப்பழம் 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 சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்களை இருகை கூப்பி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
போடா போடா.
பல அடிப்படை வசதிகளை திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்ட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள்.
அப்படியே பொறுமையாக நின்று நின்று
திருச்சி மேற்கு தொகுதியில் அடிப்படை வசதிகளை சரி செய்திட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள்.
முன்னாடி போ, அப்படியே நின்று.
திருவெறும்பூர் தொகுதியில் தீர்க்கப்படாத பல அடிப்படை வசதிகளை சரி செய்திட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்ன பல அடிப்படை வசதிகளை திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்ட படித்த பட்டதாரிகளே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழம். ஏழை எளிய மக்களின் துயர் துடைக்க திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் நல்ல மாற்றம் காண பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்து APADMK அண்ணா புரட்சித் தலைவர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் மற்றும் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் ராணுவ வீரர் டாக்டர் வி. செந்தில்குமார் VSK அவர்களின் பாசத்திற்குரிய வேட்பாளர் சக்திவேல் அவர்களை வெற்றி பெறச் செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் சின்னம் பலாப்பழம், உங்கள் சின்னம் பலாப்பழம்.
முன்னாடி போடா, வண்டியை சைடு போட்டு.
ஒவ்வொரு மனிதனும் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். அதற்காக தானே 5 வருடத்திற்கு ஒரு முறை நம் வாக்குகளுக்கு நாம் வாக்களிக்கின்றோம். வாக்களிக்கும் போது ஒரு நல்ல மனிதனுக்கு வாக்களித்து விட்டால் அனைத்துமே மாறிவிடுமே. தமிழகத்தையும் இந்தியாவையும் மாற்றுவதற்கு யாராக இருந்தாலும் முடியாது. ஆனால் மக்கள் நினைத்தார், மக்கள் ஒவ்வொருவரும் நினைத்தார் நாம் எதையும் சாதிக்க முடியும், நாம் எதையும் மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் வாக்களிக்கின்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நல்ல மனிதனுக்கு வாக்களித்து விட்டார் கண்டிப்பான முறையில் இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி ஒரு மாற்றத்தை நாம் உருவாக்கி விடலாம். ஒரு மாற்றத்தை உருவாக்கி விட்டால் நம்முடைய மக்களுக்காக வந்திருக்கின்றோம். தயவு செய்து ஒரு மாற்றத்தை நீங்கள் உருவாக்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கின்றோம். ஒரு மாற்றத்தை உருவாக்குவது மக்கள் நினைத்தால் எதையும் மாற்ற முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வாக்கு. அந்த வாக்கு சரியான ஒரு மனிதனுக்கு வாக்களித்து விட்டால் நாட்டின் தலையெழுத்தவே மாற்றிவிடலாம். நாம் நினைக்கக்கூடாது. நாம் நினைத்தால் என்ன நடக்க ஒரு மனிதன் நினைத்தால் எதையும் மாற்ற முடியாது. மாற்ற முடியும், சத்தியமாக மாற்ற முடியும். ஒவ்வொரு மனிதனும் நல்ல மனிதனுக்கு வாக்களித்து விட்டால் இந்த நாட்டின் தலையெழுத்தையே மாற்றிவிடலாம் என்ற நம்பிக்கையோடு உங்களிடம் பலாப்பழம் சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்க வந்திருக்கின்றோம். கோடி கோடியாக கொள்ளையடிக்கப்படுபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்றால் நம்மளுடைய வாக்கு நல்ல ஒரு மனிதனுக்கு வாக்களித்து விட்டார். கெட்ட மனிதர்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்கப்படுகின்றவன் அவன் அவன் வீட்டுக்கு சென்று விடுவான். அரசியலை விட்டு அவன் ஓட வேண்டும், ஓட ஓட விரட்ட வேண்டும் என்பதற்காக நாங்கள் பலாப்பழம் சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்க வந்திருக்கின்றோம். மீண்டும் சொல்கின்றோம், உங்களுடைய பொன்னான வாக்குகளை திருடர்களுக்கோ கோடி கோடியாக கொள்ளையடிப்பவர்களுக்கோ சென்றுவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் நின்றார்கள், யாருக்கு வாக்களித்தாலும் அனைவரும் கொள்ளையடிக்கின்றார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். சத்தியமாக சொல்கின்றோம், ஒரு மாற்றத்தை நாங்கள் வந்திருக்கின்றோம். ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். பிஜேபி அரசானது பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்கின்றார்? நாங்கள் வெற்றி பெற்று விட்டால் டீசல் விலையும் பெட்ரோல் விலையும் குறைத்து விடுவோம் என்று கூறுகின்றார். ஆனால் இப்போது பிஜேபி அரசு, மத்திய அரசில் பிஜேபி உள்ளதா இல்லை வேறு அரசு ஆளுகின்றதா என்பது தெரியவில்லை. கேவலமான ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். ஒரு மாற்றத்தை நாம் உருவாக்க வேண்டும். ஒரு மாற்றத்தை உருவாக்காவிட்டால் நம்மளை போன்று வந்திருக்கின்றோம். மீண்டும் சொல்கின்றோம், கோடி கோடியாக கொள்ளையடிக்கப்படுபவர்களை தூக்கி எறியப்பட வேண்டும். நல்ல பயப்படாமல் சொல்கின்றோம், யாருக்கும் பயப்படாமல் நான் வந்திருக்கின்றோம். ஏனென்றால் கோடி கோடியாக கொள்ளையடிக்கப்படுபவர்களை தூக்கி எறியப்பட வேண்டும். மத்தியிலும் தமிழகத்திலும் கொள்ளையடிக்கப்படுபவர்களை அமரவிடக்கூடாது. ஒரு நல்ல மனிதனிடம் ஒப்படைக்க வேண்டும் இந்த நாட்டை. அப்போதுதான் மக்கள் நலமோடும் வளமோடும் வாழ முடியும். மீண்டும் சொல்கின்றோம், ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு திருச்சி தொகுதி மக்கள் ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும். திருச்சி தொகுதி மக்களை பார்த்து உலகமே வியந்து பார்க்க வேண்டும் முடியும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடம் பலாப்பழம் சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்க வந்திருக்கின்றோம். மீண்டும் சொல்கின்றோம், ஏதோ அடுத்தவர்களை போன்று ஏதோ மைக்கை பிடித்து பேசுவதற்காக நாங்கள் வரவில்லை, நாங்கள் ஏமாற்றுவதற்காக வரவில்லை. நல்ல மக்களுக்காக மக்களின் பிரச்சனைகளை என்ன என்ன என்று தெரிந்து அதை சரி ஒவ்வொரு மனிதனும் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். அதற்காக தானே 5 வருடத்திற்கு ஒருமுறை நம் வாக்குகளுக்கு நாம் வாக்களிக்கின்றோம். வாக்களிக்கும் போது ஒரு நல்ல மனிதனுக்கு வாக்களித்து விட்டால் அனைத்துமே மாறிவிடுமே. தமிழகத்தையும் இந்தியாவையும் மாற்றுவதற்கு யாராக இருந்தாலும் முடியாது. ஆனால் மக்கள் நினைத்தார், மக்கள் ஒவ்வொருவரும் நினைத்தார் நாம் எதையும் சாதிக்க முடியும், நாம் எதையும் மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் வாக்களிக்கின்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நல்ல மனிதனுக்கு வாக்களித்து விட்டார் கண்டிப்பான முறையில் இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி ஒரு மாற்றத்தை நாம் உருவாக்கி விடலாம். ஒரு மாற்றத்தை உருவாக்கி விட்டால் நம்முடைய மக்கள்.
வேட்பாளர் சக்திவேல் அவர்களுக்கு முதல் ஓட்டு இயந்திரத்தில் 3வது சின்னத்தில் பலாப்பழம் சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி.
திருச்சி கிழக்கு தொகுதியில் தீர்க்கப்படாத பல அடிப்படை வசதிகளை திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்ட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். திருச்சி மேற்கு தொகுதியில் அடிப்படை வசதிகளை சரி செய்திட சக்திவேல் அவர்களை சின்னத்தில் வாக்களியுங்கள். கந்தர்வக்கோட்டை தொகுதியில் தீர்க்கப்படாத பல அடிப்படை வசதிகளை சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள்.
எடுத்தியா?
திருச்சி கிழக்கு தொகுதியில் தீர்க்கப்படாத பல அடிப்படை வசதிகளை திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்ட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். திருச்சி மேற்கு தொகுதியில் அடிப்படை வசதிகளை சரி செய்திட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். திருவரம்பூர் தொகுதியில் தீர்க்கப்படாத பல அடிப்படை வசதிகளை சரி செய்திட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். கந்தர்வக்கோட்டை தொகுதியில் தீர்க்கப்படாத பல அடிப்படை வசதிகளை சரி செய்திட சக்திவேல் அவர்களுக்கு பலாப்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். புதுக்கோட்டை தொகுதியில் தீர்க்கப்படாத பாசத்திற்குரிய.